சேர்ந்திருந்தேன் சிவமங்கை தன் பங்கனை, சேர்ந்திருந்தேன் சிவனாவடு தந்துறை, சேர்ந்திருந்தேன் சிவபோதியின் நீழலில், சேர்ந்திருந்தேன் சிவன் நாமங்கள் ஓதியே. திருமூலர் தான் சிவனருள் பெற்ற தலத்தை பற்றி இந்த பாட்டில் சொல்கிறாரு. சக்தியை தன்னோட பாகமாக கொண்டுள்ள சிவபெருமானை சேர்ந்து நான் எப்பயுமே வழிபட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் வழிபட்ட இடம் திருவா திருவாவடுதுறை. அங்கே சிவ அறிவு அப்படிங்கிற நிழலில் தங்கியிருந்து சிவநாமங்களை ஓதியபடியே நான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார்.